பெரியவரே. நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, அற்புதர் உனக்குள்ளே இருக்கின்றார், அதிசயம் செய்வார் கலங்காதே, அவர் அதிசயம் செய்வார் கலங்காதே.
நமக்குள்ளே இருக்கின்றார் நம் இயேசு என்றும் பெரியவரே.
நமக்குள்ளே
இருக்கின்ற நம் இயேசு என்றும் பெரியவரே.
சூழ்நிலையெல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ, சூழ்நிலையெல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ, வல்லவர் உனக்குள்ளே இருக்கின்றார், வலக்கரம் தாங்குவார் கலங்காதே, அவர் வலக்கரம் தாங்குவார் கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற
நம் இயேசு என்றும் பெரியவரே.
நமக்குள்ளே
இருக்கின்ற நம் இயேசு என்றும் பெரியவரே.
செங்கடல் உனக்கு முன்னானதோ, சேனைகள் எல்லாம் பின்னானதோ,
செங்கடல் நமக்கு முன்னானதோ, சேனைகள் பின்னானதோ,
எல்லாம் சேனையின் கர்த்தர் இருக்கின்றார், சேதமின்றி காப்பார் கலங்காதே, அவர் சேதமின்றி காப்பார்
கலங்காதே. நமக்குள்ளே இருக்கின்ற நம் இயேசு என்றும் பெரியவரே. நமக்குள்ளே இருக்கின்ற நம் இயேசு என்றும் பெரியவரே.
மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம் இருளானதோ, மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம் இருளானதோ, ஜீவனுள்ள தேவன் இருக்கின்றார், யாவையும் செய்வார் கலங்காதே, அவர் யாவையும் செய்வார் கலங்காதே.
நமக்குள்ளே இருக்கின்ற நம் இயேசு என்றும் பெரியவரே.
அப்பா, எங்களுக்குள்ள இருக்கிறவர் நீர் பெரியவர் ஆண்டவரே. அப்பா, சூழ்நிலைகள் எல்லாம் எங்களுக்கு எதிராக இருந்தாலும், எங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டாலும், அப்பா, பெரியவர் நீர் இருக்கையிலே நாங்கள் ஒருவருக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை ஆண்டவரே.
எங்களுக்குள் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஆமென்.
அப்பா, தகப்பனே, பெருவெள்ளம் மோதி அடித்தாலும், ஆண்டவரே, பெருங்காற்று ஆண்டவரே எங்களை சூழ்ந்து கொண்டாலும், ஆண்டவரே, எங்களை தப்பிக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்பா, தகப்பனே, இந்த காலை வேளையில கூட ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இயேசு நல்லவர்.
அப்பா, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நாம் யாவரும் எழுந்து நின்று நம் தேவனை ஆராதிக்க போகிறோம். முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சரீரத்தோடு தேவனிடத்தில் நம் அன்பு கூருவோமாக. இந்த வேளையில நம்ம ஆராதிக்க கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். நம்ம கர்த்தரை நம்ம ஆராதிக்க.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரே, களிப்போடு துதி பாடி போற்றுவோம்.
கரம் பிடித்து நடத்தும் கர்த்தரே,
களிப்போடு துதி பாடி போற்றுவோம். ஆமென், அல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா.
பசுமையான மேய்ச்சலுள்ள இடத்திலே இளைப்பாற செய்கின்றார் இயேசு. பசுமையான மேய்ச்சலுள்ள இடத்திலே இளைப்பாற செய்கின்றார் இயேசு. களைப்பாற்ற நீர் நிறைந்த அருவிக்கு கர்த்தர் என்னை அழைத்து செல்கிறார். களைப்பாற்ற நீர் நிறைந்த அருவிக்கு கர்த்தர் என்னை அழைத்து செல்கிறார்.
ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா.
கரம் பிடித்து வழி நடத்தும்
கர்த்தரே,
பாடி போற்றுவோம். நாம் நடக்கும் பாதைகளை காட்டுவார். நாள்தோறும் ஞானத்தாலே நிரப்புவார்.
நாள்தோறும்
நடக்கும் பாதைகளை காட்டுவார். நாள்தோறும் ஞானத்தாலே நிரப்புவார். நீதியின் பாதையிலே நடத்துவார்.
நீதியின் பாதையிலே நடத்துவார்.
நிழல் போல நம் வாழ்வை தொடருவார்.
நிழல் போல நம் வாழ்வை தொடருவார். ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா.
கரம் பிடித்து வழி நடத்தும்
கர்த்தரே,
களிப்போடு துதி பாடி போற்றுவோம். எந்த பக்கம் போனாலும் உடனிருந்து இதுதான் வழி என்று பேசுவார்.
எந்த பக்கம்
இதுதான் வழி என்று பேசுவார். இறுதி வரை எப்போதும் நடத்துவார்.
இறுதி வரை என்னோடு நடத்துவார்.
இயேசு நாமம் வாழ்கவென்று வாழ்த்துவோம்.
இயேசு நாமம் வாழ்க என்று வாழ்த்துவோம். ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா.
கரம் பிடித்து வழி நடத்தும்
கர்த்தரே,
பாடி போற்றுவோம்.
கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரே,
பாடி போற்றுவோம்.
ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா. இந்த நாளில கூட பவுல் சொல்கிறார், ரோமர் 8ஆம் அதிகாரத்துல சொல்றார், கடைசி வசனத்துல, உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். ஏன்னா அவர் முன்னாடி அதை பார்க்கும்போது கிறிஸ்துவின் அன்பை நம் விட்டு பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ, எல்லாமே அவர் சொல்றாரு. உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாச மோசமோ பட்டயமோ, இவை எல்லாவற்றையும் நம்முடைய கிறிஸ்துவினுள்ள முற்றிலும் ஜெயம் கொள்கிறவரை குறித்து தான். அப்ப மரணமானாலும் ஜீவனானாலும் எதுவானாலும் என்ன பண்ணுமா, நம்ம கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒரு நாளும் பிரிக்கக்கூடாது. நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம ஆண்டவர் நன்மை செஞ்சாதான் என்ன பண்ணுவோம், ஆண்டவர் என்ன பண்ணுவோம், பிடிக்கும்.
ஒரு நாள் ஒரு எல்லா விதத்துல ஆண்டவர் நன்மை செய்வாரா? ஒரு எல்லாம் செய்வார் ஆண்டவர். ஆனாலும் நம்மளுடைய விசுவாசத்தை அவர் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம என்ன பண்ணுவார்? டெஸ்ட் பண்ணுவார். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவர் நம்மளுக்கு இந்த விஷயத்துல நம்மளுக்கு ஆண்டவர் நன்மை செய்யல, அதனால கொஞ்ச நாள் நம்ம சர்ச்சுக்கே போகக்கூடாது. தேவனிடத்திலிருந்து நன்மை பெற்றுக்கொண்டவங்க நம்ம தீமை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் ஒரு நாள் அந்த செய்ய மாட்டார். ஆனா நம்மளுக்கு இங்க பவுல் சொல்கிறார், உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் இயேசுவின் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று ஒருபோதும் நம்ம என்ன பண்ணலாம்? நிச்சயித்திருக்கணும். அப்போ அவருக்கு எவ்வளவு துன்பங்க தெரியுமா? எவ்வளவு அவர் என்ன பண்ணாரு? பசினாலும் துன்பத்தினாலும் நிர்வாணத்தினாலும் கூட இருந்திருக்காரு. ஆனாலும் என்ன பண்ணாரு? எதை குறித்து அவர் கவலைப்படலை. இந்த தேவனுடைய சபை குறித்து தான் அவர் அவ்வளவு பக்தி வைராக்கியமா இருந்தார். அப்ப நாம கூட இந்த நாட்கள் என்ன பண்ணலாம்? எதுவா இருந்தாலும் எல்லாவற்றையும் என்ன பண்ணலாம்? தேவ சமூகத்துல சொல்லணும். இது ஒரு மிஸ்பா. ஒரு சபை என்பது ஒரு மிஸ்பா என்று அர்த்தம். அப்போ பெதஸ்தா போல இது ஆண்டவருடைய ஆலயம் எங்கெல்லாம் இருக்குது அங்கெல்லாம் போயிட்டு நம்ம உட்கார்ந்து நம்மளுடைய தேவைகளை சொல்லி முறையிட்டு, அன்னாள் கூட பாருங்க, தேவாலயத்துல போய் என்ன பண்றாங்க? வெகு நேரம் கண்ணீர் விட்டு அழுதுன்னு இருக்காங்க. அப்ப ஏலி சொல்றாராம், இது போல ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, ஏம்மா நீ குடிச்சிட்டு வந்து தேவாலயத்துல உட்கார்ந்து இந்த மாதிரி பேசின்னு இருக்க? அப்ப அவங்க சொல்றாங்களாம், ஆண்டவரே நான் குடிச்சிட்டு வரல, என்னுடைய மன கிளேசத்தெல்லாம் தேவ சமூகத்துல நான் ஊற்றிட்டு போறேன்னு சொன்னேன். அப்பதான் அவர் சொன்னாராம், நீ சமாதானத்தோட போ, இனி வந்து நீ துக்கமுகமா இருக்காதுன்னு. அவங்க போகும்போதே ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டாரு. அவங்க என்ன பண்ணாரு? அவங்க எதை கேட்டாங்க? ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? உறுதியா கேட்டாங்க. போன வாரம் சக்தி நகர்ல இருந்து ஒரு ஃபேமிலி வராங்க. இன்னும் அந்த பிள்ளைங்கெல்லாம் ஞானஸ்நானமே எடுக்கல. அவங்க அண்ணனுக்கு பிசாசு கிரியை இருந்ததுன்னா அந்த பாப்பா வந்தது சர்ச்சுக்கு. நாங்க போய் ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த பாப்பா விசுவாசத்துல வந்தது. கொஞ்ச நாள் வராது விட்டுச்சு. திடீர்னு அந்த பாப்பா கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிட்டோன்னே அவங்க வீட்டில் என்ன பண்ணாங்க, அந்த குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் ரொம்ப நிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் குழந்தை இருக்குது, உங்க குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு. நான் ஒரு நாள் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு முடிச்சுட்டு நான் பேங்க்குக்கு போகிறேன். அந்த பாப்பா எதிரில் வருது, ஆண்டி தெய்வம் போல் ஆண்டவர் உங்களை கொண்டு வந்துட்டாரு. என்னம்மா? ஆண்டி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் ஆண்டி, எனக்கு குழந்தைலாம் பிறக்காதுன்னு சொல்கிறாங்க, நீர் கட்டி இருக்கு. அம்மா நீ கவலைப்படாத, அம்மா சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பெரிய பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு நீ போம்மா, நாளையிலேருந்து அதிகாலை ஜெபம் இருக்குது, தொடர்ந்து வா, ஒரு பொருத்தனையோட வா, ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வாருன்னு சொல்லி அனுப்பிச்சாரு. அந்த பாப்பா என்ன பண்ணுச்சு, நானே ஒரு நாள் இடையில நின்ட்டேன். ஆனால் அது என்ன பண்ணுச்சு, அது மட்டும் வரல, அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க அண்ணன், அவங்க அண்ணி, அது அவங்க ஃபேமிலி எல்லாரையும் கூப்பிட்டு வந்துச்சு. 6 பேர் வந்துட்டாங்க. இப்போ மறுநாள் பார்க்குறேன் எல்லாரும் கும்பலாக இருக்காங்க. என்னம்மான்னு கேட்டாங்க. ஆண்டி நான் டெய்லி வரேன் ஆண்டி சர்ச்சுக்கு சொல்லியிருந்தது.
அதுக்கப்புறம் அந்த பாப்பா வந்தது பாருங்க, அந்த 30 நாளும் வந்தது. 31ஆம் நாள் டாக்டர் வீட்டுக்கு போச்சு. டாக்டருங்க சொல்லிட்டாங்க, நீ கன்சீவாக இருக்கிறம்மா சொல்லிக்கிறாங்க. உடனே எனக்கு ஃபோன் வந்து, ஆண்டி உங்களுக்கு ரொம்ப நன்றி ஆண்டின்னு.
ஸ்தோத்திரம்.
என்னம்மா எனக்கு நன்றி சொல்லாதம்மா, என்னம்மா? நான் ஆண்டி இந்த மாதிரி நான் யார்கிட்டயும் சொல்ல, ஹாஸ்பிட்டல்லேருந்து உங்களுக்கு சொல்கிறேன் ஆண்டின்னு. என்னம்மாண்ணா, நான் இந்த மாதிரி கன்சீவாக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க ஆண்டினா. சந்தோஷமா, நீ போய் நேராக போய் தேவ சமூகத்தில் போயிட்டு என்ன பண்ண, நன்றி சொல்லிட்டு வா ஆண்டவர். ஏன்னா அந்த 30 நாள் அந்த ஜபத்துக்கு வந்தது தான் அதுக்கு ஆசீர்வாதம் வந்தது.
ஆமாம்.
நீ போய் தேவ சமூகத்தில் போயிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு வந்துருவாங்க. அந்த பொண்ணு அதுலேருந்து விசுவாசமாக வந்துச்சா, குழந்தைய பிறந்துச்சு. அது என்ன பண்ணுச்சு, அவங்க அண்ணிக்காக ஜெபம் பண்ணுச்சு. அந்த பொண்ணு பெற்றுக்கொண்ட நன்மை என்ன பண்ணுச்சு, அவங்க அண்ணிக்காக ஜெபம் பண்ணுச்சு. நாங்களும் ஜெபம் பண்ணோம், சொல்லினே இருக்கோம், ஆண்டி எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை இல்லை, ஜெபம் பண்ணுங்க. சரிம்மா நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். நாங்கள் போன மாதம் போயிட்டு தான் சொல்லிட்டு வந்தோம், அடுத்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார்னு சொல்லிட்டு வந்துட்டோம். திடீர்னு எங்களுக்கு என்ன பண்ணிட்டு ஃபோன் பண்ணி, ஆண்டி அங்கிளை நீங்களும் வாங்க வீட்டுக்கு. போனால் ஸ்வீட் எடுத்துட்டு வந்துருக்காங்க. என்னன்னு கேட்டால், இன்னைக்கு தான் ஸ்கேன் பண்ண அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரிம்மா ஆண்டி உடனே வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து எங்கள் வீட்டில் ப்ரேயர் வச்சுக்கோங்க. போனோம், ப்ரேயர் வச்சோம். எல்லார் மத்தியிலும் அந்த பிள்ளைங்க சாட்சி சொல்லிச்சுங்க. ஏன்னா தேவன் செய்த நன்மை அந்த பொண்ணு பாருங்க, ஒன்றே தான் வந்தது ஒரு நாள். ஆனால் அது என்ன பண்ணுச்சு, அது போய் 4 6 பேர் கூட்டின்னு வந்துச்சு. 6 பேர் கூட்டின்னு வந்தாலும் அதுக்குள்ளே ஒரு பாரம், எங்கள் அன்னைக்கே இதே நன்மை பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு அந்த பொண்ணு 3 மாதம், அந்த பொண்ணு குழந்தை பிறந்துச்சு. இப்போ அவங்க அன்னைக்காக டெய்லி ஜெபம் பண்ணிக்கிறாங்க. சொன்னேன், ஏம்மா உனக்கு எப்படி நீ ஜெபம் பண்ணியோ அதே மாதிரி உன் அன்னைக்கு ப்ராக்டிஸ். ஏன்னா நீ தான் என்ன பண்ண, நன்மை பெற்றுக்கொண்ட ஆண்டவரத்தில் நீ போய் என்ன பண்ண, உன் அன்னைக்கு சொல்லணும் எப்படிலாம் நீ ஜெபம் பண்ணி அதை உன் அன்னைக்கு சொல்லி அவங்களும் அந்த குழந்தைய நல்ல மாதிரி பெற்றெடுக்கணுமா சொல்லிட்டு வந்திருக்கோம். நேற்று ஃபோன் பண்ணேன், இன்னைக்கு சர்ச்சுக்கு போமா, இன்னைக்கு விசேஷமாக ஊழியக்காரெல்லாம் வந்திருக்காங்க போமான்னு. கண்டிப்பாக போகிறேன். ஏன்னா தேவன் செய்த நன்மையை நம்ம இருதயத்தில் வச்சுக்கூடாது. என்ன பண்ண சொல்லிடணும். அவங்க கிட்ட சொல்லும் போது தான் என்னுடைய விசுவாசமும் செயல்படும், உங்கள் விசுவாசத்தையும் ஆண்டவர் தூண்டுவார். அதனால ஒரே ஒரு பாடலை பாடி நம்ம ஆராதனைக்குள் கடந்து போவோம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.